ஒரு க்ளூ ஒண்ணு கொடுக்கலாமா பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 இப்ப ரீசண்டா கரூர்ல ஒரு விழா ஒண்ணு நடத்தினாங்களே அது என்னப்பா முப்பது பேர் விழாவா ஆ முப்பெரும் விழா சாரி பா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் அந்த விழாவில் மாண்புமிகு சிஎம் அவர்கள் இந்த மாஜி மந்திரியை பத்தி உச்சி மேல தூக்கி வச்சு மெச்சினதெல்லாம் நம்ம காதால கேட்டோம் இல்லையா இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ எதிர்க்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரியை பத்தி என்னெல்லாம் சொன்னாரு என்னெல்லாம் கேட்டாரு ஐயா செக் நண்பர்களே இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ணணும் அவசியமே இல்லை யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க தெரிச்சிருவீங்க மிரண்டுருவீங்க நான் பேசுறது நல்லா கேக்குதா ஏன்னா காலையில நான் பேசும்போது நான் பேசுறது ஒரு ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் எனக்கே கேட்டுச்சு ஹலோ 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 கேக்குதா இல்ல இல்ல காலையில நான் பேசும்போது நான் பேசுறதே எனக்கே ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு தான் கேட்டுட்டு இருந்தது அதனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஓகே முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல ஒன்ஸ் அகேன் தேங்க்யூ சோ மச் கரூர் அமராவதி ஆத்தங்கரையில் இருக்கிற ஒரு ஊர் அது மட்டும் இல்ல இங்க ரொம்ப முக்கியமான டெக்ஸ்டைல் மார்க்கெட் ரொம்ப பேமஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் கரூரை பத்தி பெருமையா சொல்லிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது ஆனா இப்ப ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே கரூர் அப்படின்னு சொன்னாலே ஒரே ஒரு பேர் தான் ரொம்ப ஃபேமஸா ஜொலிக்குது. அதுக்கு யார் காரணம் யார் காரணம்னு தான் தெரியுமே சரி அதை பத்தி கொஞ்சம் அப்புறமா பேசுவோம் இப்ப நம்ம கரூர் மாவட்டத்தில் இந்த வாக்குறுதிகள் கொடுத்தாங்கல்ல அது செய்வோம் இது செய்வோம் எல்லாம் சொன்னாங்கல்ல இந்த கரூர் மாவட்டத்தில் இந்த பேரீச்சை வளர்க்க சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தின்படி பேரீச்சை வளர்க்க நிதி உதவி வழங்கப்படும் வாக்குறுதி நம்பர் எண்பத்தி ஒன்று பேரீச்சை மறத்த விடுங்க அட்லீஸ்ட் இந்த பேரீச்சை விதையாச்சும் கண்ணில் காட்டினாங்களா துபாய் குருகி சந்து கதை தான் போறீங்களா அடுத்து இன்னொரு வாக்குறுதி இருக்கு கரூர் விமான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் வாக்குறுதி நம்பர் நானூத்தி நாற்பத்தி எட்டு ஆட்சியே முடிய போகுது நாலரை வருஷம் முடிஞ்சிருச்சு இப்ப போய் ஒன்றிய அரசு கிட்ட அமைச்சர் போய் கோரிக்கை வைக்கிறாரு என்னன்னு ஏர்போர்ட் கட்டணும் ஐயா அமைச்சரு இதுதான் உங்க டக்கா கரூர்ல விமான நிலையம் வந்தா போறீங்களா சார் போயிடுங்க அதான் கேட்ட அப்பவே கேட்டேன் போயிடுங்க நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க சூப்பர் என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கூடி இருக்குது இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பாத்தோம் இல்லையா இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லாவா இருக்கும் கரூர் வரைக்கும் வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா நல்லா இருக்க எதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்டு ஸ்டேட் ஆசியத்துக்கே வருவோம் இந்த கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார் இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன இந்த திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மெஷினா இருக்கிறாரா அப்படின்னு நான் சொல்லுங்க ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க சரி இங்க ஓகே இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் இருக்கா இல்லையா போலீஸோட கைகள் கட்டப்பட்டிருக்கு நினைக்கிறேன் போலீஸ் மக்கள் தான் எஜமான மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும் வேற பயப்படணும் அவசியமே கிடையாது இன்னும் ஆறே மாசம் தான் ஆட்சி மாறும் காட்சி மாறும் அதிகாரம் கை மாறும் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும் அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் நூறு சதவீதம் நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் அஸ்மிகா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு காணுமா தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க அஸ்மிகா போலீஸ் சார் பிளீஸ் சார் பிளீஸ் ஹெல்ப் சார் பிளீஸ் தேங்க்யூ சி யூ ஆல் தேங்க்யூ கான்பிடண்ட் ஆறுங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்க முறை நன்றி வணக்கம்